தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சொந்தங்களுக்கும் பச்சையம் நேர்களுக்கும் வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை தலைமை அலுவலகத்தில் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை மாநில தலைவர் அஞ்சா நெஞ்சன் வேசா முத்துக்குமார் அவர்கள் தலைமையில் திருநெல்வேலி மாநகராட்சி சட்டமன்ற தொகுதி பதினஞ்சாவது வார்டில் வசித்து வரும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சார்ந்த கண்டியப்பேரி கிராம பொதுமக்கள், மாணவர்கள், இளைஞர்கள் வருகை தந்து திருநெல்வேலியில் அமையவிருக்கும் தியாகி இமானுவேல் சேகரனாரின் திருவுருவ வெண்கலச் சிலை பணியின் விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டார்கள். மேலும் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறையின் கொள்கைகளையும் சமூக பணியின் விவரங்களையும் கேட்டு தெரிந்து கொண்டார்கள். நாங்களும் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறையின் மக்கள் பணியினை கவனித்து வருவதாகவும், அதனால் நாங்கள் தாங்களோடு இணைந்து மக்கள் பணி செய்ய ஒத்த கருத்தோடு இருக்கிறோம் என்று சொல்லி, இன்றே நாங்கள் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறையில் இணைந்து எங்கள் மக்கள் பணியினை தொடங்குகிறோம் என்று உறுதி கொண்டார்கள். இந்த நிகழ்வில் மூரா செல்வக்குமரன் தென்மண்டல ஒருங்கிணைப்பாளர், பிரதீப் பாண்டியன் நெல்லை சட்டமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர் மற்றும் காளி, பிரவீன், மணிகண்டன், மகேஷ், கணேசன், விஷ்ணு, சுரேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள்.
அந்த இடத்துல ஒரு ரெண்டு லட்ச ரூபா அதை வந்து வரலாறு பேசுறேன். உள்ள சாப்பிடவே போறேன்.
தாங்களை அவர்கள்
பிள்ளைங்க பசங்க எல்லாமே அதில் வந்து நம்ம கவர்மெண்ட் ஸ்டாஃபோட கிளாஸ் எடுப்பாங்க.
சரி,
கிளாஸ் எடுத்து கவர்மெண்ட் வேலைக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் உள்ள போவோம். ஒரு விவோவோ தாசில்தாரோ போகணும்.
அவங்க திறமை பொறுத்து கவர்மெண்ட் வேலை.
நம்ம அங்கே வந்து உங்களுக்கு வந்து போட்டித் தேர்வு படிக்கிறதுக்கு உண்டான கிளாஸ் எல்லாமே நடத்துறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
கூடிய விரைவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இடம் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
சரி,
ரெண்டுக்கும் இப்போ பேட்டைக்கு டவுனுக்கும் சென்டராக ஒரு இடம் வச்சுக்கோங்களேன். இப்போ உங்கள் வீட்டில் படித்து முடிச்சு காலேஜ் முடிச்சு ஒரு பொண்ணு இருக்குது, பையன் இருக்கான், ஆனால் என்ன வேலைக்கு போகணும்னு தெரியாது.
வந்து வேலை கிடைக்கணும், கிடைச்சாலும் பைசா கேட்காங்க.
வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கும். அதான் வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம என்ன ஒரு சென்டர் ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக இலவசம் தான்.
சரி,
படிக்கக்கூடிய பிள்ளைங்க இங்கே வந்து படிச்சுக்கலாம். நம்ம கவர்மெண்ட் ஸ்டாஃப் நம்ம சமூகத்தை சார்ந்தவங்க இருக்காங்களா, கலெக்டராக இருப்பாங்க, தாசில்தாராக இருப்பாங்க, அவங்க வந்து கிளாஸ் எடுப்பாங்க. எடுத்து அவங்களுக்கு வந்து வழி நடத்துவாங்க.
அவங்க ஃப்ரீயாகவே இருக்கு.
இப்போ நம்ம கண்டிப்பாக பேர் வந்து ஒரு பத்து பேர் கவர்மெண்ட் ஸ்டாஃப் போகிறாங்கன்னு வைங்களேன், பத்து அதை வச்சு ஒரு பத்து பேர் போகணும்னு நினைப்பாங்க. அதெல்லாம் நம்ம ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். முழுக்க முழுக்க சமூகத்துக்கான பணி தான். இங்கே வந்து பணி செய்யும்போது பத்து ரூபா பிரயோஜனம் இருக்கிறது அதையும் சொல்லியிருக்கேன். சொல்ல உங்களுக்கு புரியுதா?
அது தப்பு இல்லை. மனுஷனா ஒரு இருப்போம்ல, அது ஒரு விஷயம்.
நமக்கான உரிமைகளுக்காக நம்ம போராடணும். ஏன்னா சரி, நம்ம வேலைக்கு போயிடணும்.
மனிதனாலே இருக்கும்.
நம்ம என்னைக்காவது நம்ம மக்களுக்கு பிரச்சனை, நமக்கான பிரச்சனை அன்னைக்கு நம்ம ஒன்று கூடிக்கணும்.
சரி,
இதான் நம்ம வேலை திட்டம். உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். உங்களை நான் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் ஏதோ ஒரு கட்சி அடகு வைக்கலாம் கிடையாது. இது ஆரம்பத்திலேயே உங்களை நான் சொல்லிடுறேன்.
உண்மைதான். நம்மளை யாருமே மதிக்க நம்ம யாரும்
கண்டிப்பாக. சரி வாங்க.